ஃபேன்ஸினுடைய எதிர்பார்ப்பெல்லாம் என்னால் பூர்த்தி செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி கூலி படத்தினுடைய நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு வழியாக லோகேஷ் கனகராஜ் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இப்படியாப்பா பதில் சொல்வீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ கூலி இந்த திரைப்படம் பலருமே ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருந்த திரைப்படம். Because super star படம் அப்படின்றதுனால லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இனிஷியலாக நல்ல நல்ல படங்கள் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறமா ஃபுல்லாகவே டாப் ஸ்டார்ஸ் ஓரியன்டான திரைப்படம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு கமர்ஷியல் ரீதியான ஒரு டைரக்டர் ஆயிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் இருந்தாலும் எல்சியூ அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு இது அதோட கனெக்ட் ஆயிருக்கு, அது இதோட கனெக்ட் ஆயிருக்குன்னு எல்லா படத்தையும் அவர் பார்க்க வச்சிட்டார். நம்பர் ஒன் எல்லாருமே டாப் ஸ்டார்ஸ், நம்பர் டூ இந்த எல்சியூ இது அதில் இருக்கலப்பா, அது இதில் இருக்கலப்பா அப்படின்ற மாதிரி. என்னதான் கைதி ரொம்ப நல்ல திரைப்படமாகவே இருந்தாலும் அதுக்கப்புறமா அவர் வந்து டாப் ஸ்டார்ஸை வச்சு எடுக்கிறேன், எல்சியூவை கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி கைதியோடைய அந்த ஒரு தரத்தை வச்சு மற்ற படங்கள் எல்லாத்தையும் பார்க்க வச்சிட்டாரு. ஆனால் எந்த படங்கள் நம்மளுக்கு ரொம்ப பிடித்தது அதுக்கப்புறமா வந்தது அப்படின்றது கேட்டால் நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த வகையில் இந்த கூலி அப்படின்ற திரைப்படத்து மேலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் அண்ட் ஆல்சோ இது ஒருவேளை எல்சியூவில் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. பட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி தான் இது எல்சியூவில் கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஒரு பதினெட்டு மாதங்கள் கஷ்டப்பட்டு இந்த திரைப்படத்தை பற்றி நான் வந்து வெளியில சொல்லாமல் நான் வந்து பாதுகாத்து வச்சிருந்தேன். நான் யாருக்கிட்டையுமே போய் இது வந்து எல்சியூன்னு சொல்லலை, இது டைம் டிராவலிங் கதைனுமே சொல்லலை. ரசிகர்களாக அவங்களாம் ஒன்று யோசிச்சுக்கிட்டே இது டைம் டிராவல் கதை, இது எல்சியூவில் இருக்கும்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்பில் வந்து தான் அவங்க இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறது. ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து அங்கே கிடைக்கல அப்படின்றதுனால அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, ஓகே, ரசிகர்கள் எல்சியூன்னு எதிர்பார்த்ததோ இல்லை டைம் டிராவல்னு எதிர்பார்த்ததோ அது மட்டும் தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. படம் ஃபுல்லாகவே லாஜிக் பிரச்சனை நிறைய இருக்குது. அண்ட் நல்ல கதை எழுதக்கூடிய டேரக்டர் தானே, எதுக்கு போய் அப்படி எழுதியிருக்கிறாருன்னு சொல்றதுக்காக எக்ஸாம்பிளாக நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னதான் டாப் ஸ்டார்ஸ் நிறைய பேர், நாகார்ஜுனாவாக இருக்கட்டும் இல்லை சௌபினா இருக்கட்டும், ஸ்ருதிஹாசன் எல்லாரையுமே பயன்படுத்தி இவர் ஒரு படம் எடுத்திருந்தாலும் அங்கங்க லாஜிக் மிஸ் ஆகிறதோ, கதையுடைய எதுக்கு இந்த கதை எதுக்கு அங்கிருந்து வருது, இவ்வளோ தரமான ஒரு டைரக்டர் தானே நீங்க, ஏன் இந்த மாதிரி எடுத்திருக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஸோ இனிஷியலாக எடுத்த ரெண்டு படங்கள்ல அவருடைய தரத்தை பயங்கரமாக காமிச்சிருந்தாலும் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி வந்து இப்போ கூலியில வந்து இப்படி நின்றுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற அளவுக்கு யாராலையும் படம் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியா, யாராலையும் படம் எடுக்க முடியாதா? அப்படி நாங்க வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு எதிர்பார்ப்பா வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஒரு புறம் ரசிகர்களுமேவும் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு கதை எழுதுறேன், அது ரசிகர்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சந்தோஷம், பிடிக்கலையா பூர்த்தி செய்ய நான் ட்ரை பண்றேன், அவங்களுடைய அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு ஒரு புறம், ஒரு படத்தினுடைய வெற்றி அப்படின்றது கலெக்ஷன்ஸ் எவ்வளோ வருது அப்படின்றத வச்சு இல்லை. ஏன்னா கலெக்ஷன்ஸ் எவ்வளோ வருது அப்படின்றது தயாரிப்பாளர்களோட பிரச்சனை. டைரக்டர்ஸ் ஒரு டைரக்டரா ஒரு படம் எடுத்து அந்த படம் வெளிவந்தாலே போதும் ஒரு டைரக்டர் ஜெயிச்சுட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இவர் சொன்ன இந்த கருத்துல நீங்க எதெல்லாம் ஏத்துக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.